யாருங்க? வாடா ஓயாளி ஓமாளி போடா, ஒத்திக்கு ஒத்திக்கு வாடா. ஒத்த பையன்கிரி வாடா. கேனா போனா எங்க அம்மா என்னடா ஊர் பொதுவோட பேத்து விட்டு வர வளர்ந்து புளுத்து புளுத்துருங்க. கேட்டுங்க, இவன் தாங்க செட்டு வாதியாரு. இன்ன வெளிக்கு உள்ளார படுத்து தூங்கிட்டு ஒன்னாயிரம் ரூபா பவுடர் போட்டது வெகு புளுத்து புளுத்துறான். கேனா போனா வாடா, ஒத்திக்கு ஒத்திக்கு வாடா.
ஏய், யாரை பார்த்து என்ன சொல்கிறாய்?
முடிஞ்ச கிட்டு வாடா, இங்க வாடா. Bloody nasa beggar fruit fool idiot. ஓத்தா
ஏய், யாருங்க?
என்னடா வரவும் புள்ள என்னடா நினைச்சுக்கிட்டுங்க எல்லாம்? இல்ல வரவும் புள்ள என்னத்தான் நினைச்சுக்கிட்டுங்க செட்டுல?
அதானே கேளு.
மாப்பிள குடும்பம் கலைஞ்சிருந்தா மாப்பிள குடும்பம் கலைஞ்சிரும்.
ஓ இல்ல, குடும்பம் கலைஞரா ரொம்ப கோவப்படும் போல.
குடும்பம் கலைஞ்சிரும் சொல்லி வச்சு. ஆ ஆ சும்மா வந்து அந்த மூணு அடி அடிக்கிறான்.
ஆ
கேனா போனா ஒத்தா பண்ணிக்கறி வாடா, ஒத்தி ஒத்திக்கு வாடா.
இல்ல, வாத்தியாருன்னா ஏதோ அனுசரணையா அனவரணையா இருக்கணும்.
எங்க புளுத்துறான்? எவன் வாத்தியார் புளுத்துறான்? ஏய் தூங்குறியா தூங்குறியா தூங்குற வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சவுட்டு விட்டு கொலை நடத்துறான்.
ஏய், யாருங்க யாருங்க?
வாடா, இங்க வாடா, கெட்டு வாடா, இப்படிக்கே வந்து பேச்சு வாடா.
ஐயோ,
கோவிந்தா கோவிந்தா, கல்லெல்லாம் எடுக்க கூடாத.
ஓய் ஓய், யா
கல்லுல சில சில பிரச்சனை எல்லாம் இருக்குது.
எப்படி எப்படி
ஆமா கோவிந்தா, முந்தா நாள் எங்க ஊர்ல இப்படித்தான் ஒருத்த கல்லை எடுத்தான்.
கல்லு எடுத்தான்?
கல்லை எடுத்தா கல்லு கல்லு வாக்கல கல்லு இருக்கும்.
கல் இருக்கும்.
அதை எடுத்து விசிறினா என்ன ஆகும்?
விசிறுனா அவன் மண்டை அவன் மண்டைய மேல அடிக்கும், மண்டை மேல அடிக்கும்.
வா விசிறினா மண்டே மேல அடிக்கும். மண்டே மேல அடிபட்டுவான், ஆஸ்பத்திரி போயிடுவான்.
ஆஸ்பத்திரி போயிடுவான்.
அந்த அடிச்சவன் இருக்கிறான் பாரு, அவன் உள்ளே போய் கம்மி என்னுவான் கோயிந்தா.
அவனுக்கு என்ன வேலை?
ஆமா கோயிந்தா.
இல்ல என்ன கடைசி வரைக்கும் உதவாங்க சாவடாடி முடிவு பண்ணிட்டான். விட்டுற நானே ரெண்டு அடி அடிச்சு பாக்குறேன்.
இல்ல கண்ணு, எடுக்கும் கல்லு தனக்கு.
ஓ எடுக்கும் கல்லு தனக்கு.
ஆமா, கெட்டவனா இருந்தாலும் சரி, துச்ச துச்சவனா இருந்தாலும் சரி, தூரம் நின்று பார்க்கலாம்.
ஆ இருந்தாலும் சரி பார்க்கலாம்,
அவன் செஞ்ச அதே வேலையை திரும்ப நாமளும் செய்யப்படாது.
செய்யக்கூடாது.
ஆமா, அதான் தர்மம்.
ஆ தர்மம்.
நல்ல பையனா இருந்தா நாலு அடி அடிச்சுக்கிறான், அடிச்சுக்கிட்டு போட்டுமா, நைட்டுக்கு மட்டும்தான் அடிக்க முடியும்.
ஆ ஆ
இன்னும் ஒரு முப்பது நிமிஷம் தான் மேல விரல வைக்க முடியும்.
வைக்க முடியும்.
அதுக்கு மேல வச்சான்னா பையன் கம்பி எண்ணிடுவான்,
ஓ அதுக்கு மேல வச்சுனா அவன் கம்மி எண்ணிடுவான்.
தொட முடியாது நம்மள.
நம்மள யாரு சேட்டுல முடியும்?
நாம வேணா போட்டு அமுக்கலாம்.
அவனை போட்டு வந்துக்கிறான் காலையில.
அதனால கொஞ்சம் பொறுமையா இரு சாமி, நிதானத்தை கடைப்பிடி.
ரைட்டு. ஆ
ஆ
எங்க மத்தாளுக்காரர் இல்ல நோன் வருகின்ற பொழுது என்னை பார்த்து கல் எடுத்து நோக்கி கொண்டு வந்தானே, அவன் போயிருப்பான் இல்ல?
ஆ ஆ ஆஹா அவன் இந்நேரம் போயிருப்பாங்க, இங்க எங்க இருப்பான்? அந்நேரம் ஓமலூருவே தாண்டி இருப்பான்.
போதும் போதும், நிறுத்துங்கள், போகட்டும் உங்க நயத்தை. அது எப்படி ஓமலூரை தாண்டி இருப்பான்? அவன் அருகில சென்று தானே போயிருப்பான்.
இல்ல ஐயா போற வண்டி எப்படி?
சரி, என்ன வண்டியில போறான் அப்படி?
ஆ ஐயா லோலர் வண்டியில போறாரு.
அப்ப நீ சொல்றது உண்மையா போயிருப்பானா?
ஏங்க அந்த வண்டி என்னங்க ரோடவே என்ன நெறி நெறிச்சுக்கிட்டு போகுது, இழுத்துக்கிட்டு போயிருக்காதா?
அவனை எப்படி இழுத்துட்டு போயிருக்க பாக்குறேன்.
அந்நேரம் போயிருக்கான்.
ரோடுல என்ன தள்ளு தள்ளுது பின்னால பாரு.
சரி சரி, அவன் கைகளெல்லாம் இருக்கும் கல்லாகப்பட்டது என் தலைமையில விழுவாத.
ஆ இல்ல கண்டிப்பா விழுவாதுவா.
உன்னை நம்பி வரலாங்கிற.
ஆடா இவ்வளோ பெரிய ஆளை நீங்க நம்பலன்னா அப்புறம் உனக்கு யாருமே கை கொடுக்க மாட்டாங்க. வந்துருங்க இடத்துல.
சரி பார்ப்போம். என்ன பண்ற?
நான் கூத்து பாக்குறேன்.
ஆற தண்ணி பாக்குறேன்.
நான் கூத்து வேணா அப்படி வாரம் அந்த பக்கமா போய் ஆடு, நான் இங்க கூத்து பாக்குறேன். அப்படி கோயிலுக்கு முன்னால போய் ஆட்டம் ஆடு, நான் இங்க கூத்து பாக்குறேன்.
ஏண்டா அறிவை கட்ட முட்டாள்? முதல்ல வேஷப்பாட்டு வந்தது யாரு?
முதல்ல வேஷம் போட்டு வந்தது சின்ன படையப்பா.
எங்க இருக்கிறான்?
அவன் அவன் போயிட்டான்.
அவன் போயிட்டான்.
சரி,
இப்ப இவன் வந்துட்டான்.
அடுத்த படைப்பா இவன்.
அடுத்த படியப்பா.
அடுத்து படையப்பா பெரியப்பா
சரி படியப்பா.
மொத்தம் அவன் குரூப்லயே மூணு படி பாக்குறான்.
யார் யாரு?
சின்ன படையப்பா, நடு படையப்பா, பெரிய படைப்பா.
சரி
அந்த பெரிய படைப்பா வரமாட்டான் இன்னைக்கு, இன்னைக்கு வரமாட்டான், நாளைக்கு வரமாட்டான்.
சரி,
நாளா நாளைக்கு பாரு அவங்க ஊர்ல வந்தாலும் வந்துருவான்.
வந்து அங்க போனா வந்துடுறான். ஏன் ஊருக்கு போனா தெம்பு வந்துட்டு வந்துடுறான்.
பெரிய படையப்பா. சரி சரி,
இந்த பக்கம் வந்தா சின்ன படையப்பா வண்டி தான் வருவான்.
படையப்பா. ஏப்பா படையப்பா, யாரு பார்த்தா அப்பாங்க?
ஏப்பா சொல்லப்பா.
யார பார்த்து யார பார்த்தா அப்பாங்கிற?
என்னை யார் யாரு அடிக்கிறாங்களோ அவங்க அம்மாலாம் சிலுக்கு.
என் கைச்சாக்கம் ஏதா கொடுமையின் எதிரத்துல ஏதாக்கள் பேசிக் கொண்டிருந்தால் உன்னை நான் என்ன செய்வேன்?
ஆமாங்க சாமி. என்ன என்ன
உன் ஜலத்தை யாரு தரவை கடலில் வீசி விடுவேன்.
ஓ தலையை அறுத்து கடல்ல போடுற, தலைக்கு சளி பிடிச்சிக்குங்க.
அருமை கட்ட முட்டாள், உன் உயிரை போய் வருகிறது.
ஓய் போய் விடுகிறது, தலைக்கு சீக்கு பிடிச்சுங்க.
எப்படா தலை பிடிக்கும்? சரி, ஏதாவது ஒண்ணு பிடிக்கிட்டு விடு.
ஆமாங்க போகட்டுங்க.
சரி மகட்டு விடு. இருந்து விட்டாலும் நாட்டுக்கு நாடு மகாநாடு பேர புகழ் அடித்த பெருமையார் சேர்ந்த அழகு திரு பொன்னாடு நம் தமிழ்நாடு, நமக்கோ தாய்நாடு.
ஆமாங்க மகாநாடி. ஆமாங்க. ஆ பொன்னாடு நம்ம தமிழ்நாடு, நமக்கு ஒரு தாய்நாடு.
இந்த தாய் திருநாட்டில் தமிழ் என்பது இதோ நம் தமிழகம் அப்படி என்பது ஒரே இடத்துல முடிகிறது.
ஆமாங்க. ஆ கண்டிப்பா கண்டிப்பாங்க.
தமிழகத்தில் தேசங்கள் ஒன்று, தமிழ்நாடு என்பது தேசங்கள் ஒன்று, பாசைகள் வெவ்வேறு.
ஆ ஒன்றி தமிழ்நாடு ஆமாங்க, தேசங்கள் ஒன்றி பாசைகள் வெவ்வேறு.
ஆமா கண்ணே, நான் ஒரு பாசை பேசலாம், இன்னொரு ஒரு பாசை பேசலாம்.
ஆமாங்க, கண்டிப்பா பாசை பேசலாம்.
இப்படி பாசைகள் வெவ்வேறு.
ஆமாங்க.
அப்படி இருந்த போதிலும் இந்த நகரமாகப்பட்டது என்ன மாநகரம்
ஆ ஆமாங்க. இந்த ஊர் பேர் தெரியாது கேட்டுங்க.
தெரியாது.
யாரு வேஷம் கட்டி வந்தாலும் இந்த ஊரு பேரு நானே சொல்லணும், இந்த நாடகத்து பேரு நானே சொல்லணும், எல்லாம் நானே சொல்ல.
சரி, சொல்லணும் சொல்லணும்.
உனக்கு புளுத்து வேலையை மூடிக்கிட்டு உள்ளார போன பாத்துக்கிறேன்.
ஏண்டா உனக்கு சம்பளம் எவ்வளோ?
ஐயா ரெண்டாயிரத்தி எழுநூறு.
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கறல்ல,
இல்ல ஓசிலேயே ரெண்டாயிரத்தி எழுநூறு கொடுக்குற, என்ன ஓசி புண்டிக்க ரெண்டாயிரத்தி எழுநூறு கொடுக்குற?
என்ன பண்ற நீ? ஏ என்ன பண்ற நீ? என்ன பண்ற?
நைட்டு நைட்டு போல எவ்வளவு அடி வாங்குற,
எத்தனாயிரம் அடி
சரி சரி
எவ்வளவு உதவு வாங்குற, அதுவே அதான் எனக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு
அத ஒருத்தனா ரெண்டு பேரா ஒன்பது பத்து பேர்த்துக்கு வேற கை கொடுக்கணும்.
சரி
கை கொடுக்கணும்.
ஆ
எனக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு மத்தாலும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கண்ணுல தான் பார்த்தேன்.
சரி
ம்
வெறும் நூறு ரூபாய் சாப்பாட்டுக்கு காய்ச்சி கொடுத்துட்டு
சரி.
ஆ
ஆயிரத்தி அறுநூறு கொண்டு போய் பொண்டாடி ஊசி போட்டு விடுறான்.
அது சரி.
எவனா உழைக்கிறது, எவன் பொண்டாடி யாரா ஊசி ஊசி போட்டு விடுறது?
எவன் பொண்டாட்டிக்கு ஊசி போடுறது?
ஏண்டா
அட கடவுளே மாரியாத்தா நீனா பாத்துக்கோ சாமி.
ஏன் நேரம் கடந்து கொண்டிருக்கிறது, என்னை விட்டால் போக வேண்டும் அல்லவா?
ஆகட்டுங்க, போக வேண்டுங்க.
இருந்தாலும் என் நண்பா, அப்படி இருந்த போதிலும் முதல்ல வேஷம் போட்டு வந்தது யாரு?
ஆமாங்க. ஓய் ஆமாங்க, நான் தாங்க, நான் தான் சின்ன படையப்பா.
நீ தானே வந்த. உனக்கு சம்பளம் எவ்வளவுன்னு சொன்ன?
ரெண்டாயிரத்தி எழுநூறு.
முதல்ல உனக்கு சம்பளம் அவ்வளவு.
ஆமாங்க.
முதல்ல வேஷம் போட்டு வந்தது நீ.
ஆமாம் சாமி.
நான் கேட்கிற கேள்விக்கு டாக்கு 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 என்று வந்து வரைக்க வேண்டும்.
கேட்கிற கேள்விக்கு ஓகே.
நாட்டுக்கு நாடு வகை நாடு
டக்கு
பேரும் புகழும் படித்த
டக்கு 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 டக்கு
பெருமையும் அறிவியல் சேர்த்த
ஏ டக்கு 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 டக்கு.
அப்படி போட போட போட
ஏ உக்காலிங்க உங்க அம்மாலிங்க போடு.
யாரா யாரா கலை போடுறது?
போனால் போகட்டும் போடா.
இந்த பூமியில் புதிதாய் வாழ்ந்தவன் யாருடா? போ
போனால் போகட்டும், போடா போடா
போடா போடா போயிட்டாங்க போயிட்டாங்க.
போடா, டே போடா. போயிட்டானா? நீ வாடா. இல்ல என்ன ரெண்டு பேரும் வேஷம் போட்டு கிடக்குறாங்க, ரெண்டு பேரும் இன்னும் வேஷம் போட்டு கிடக்குறாங்க.
போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமாங்க.
இல்ல போடுற போறன்னு வச்சுக்கோ, உன் பேக்கை தூக்கிட்டு போலாம்ல. அடுத்து ஒரு பேக்கை எடுத்துக்கொண்டு போனால் அவர் எப்படி வேஷம் போடுவார், எப்படி ஆடுவார்?
ஆமாங்க. ஓ போறதே போறேன், ஓன் பேக தூக்கிட்டு போன்னு கேட்கிற.
ம் போலாம்ல.
அவன் நைட்டு ஃபுல்லா உதவிட ஓசியில வீட்டுக்கு போன கொண்டாடி சோறு போடுவாளா?
அதனால் இன்னொருவனு பேக்கை தூக்கிட்டு போனால் உன்னை இழைத்து விடுவான் என்று.
ஆமாங்க.
ஆஹ் இப்படியே உனக்கு குறுக்கு புத்தி இருக்குது.
ஆ இல்ல சாமி.
உன் பிய்ய என்ன கலரு?
ஏய்
உன் பையன்
ஏ மஞ்சள் கலர் அது மஞ்சு பைய, மஞ்சு பையங்க, பைய.
பை அப்படி சொல்லணும்.
ஆமாங்க சாமி.
ஏ நண்பா, அப்புறம் போதிலும் இந்நாட்டின் பெயர் புதுவர் என்றால் நமக்கோ தாய்நாடு.
ஐயா. ஆமாங்க. ஆ புதூர். ஆமாங்க. நமக்கு தாய்நாடு, தாய் திருநாட்டில் அப்பா மார்களுக்கும் அருமை தாய் உள்ளங்கள் அவர்களுக்கும் மாணவ மாணவி அவர்களுக்கும்.
இந்த தாய் திருநாட்டில் ஆணாக பிறந்த பெண்ணாக பிறந்த நமது பள்ளிக்கு செல்லும் அவர்களுக்கும் நமது யூடிபி செல்வன் அவர்களுக்கும் நமது சங்கக்கரையை சேர்ந்த நமது சின்னத்தம்பி ஆசிரியர் இன்ன சரஸ்வதி நாடக சபா.
ஆமாங்க. ஆமாங்க. சார்ந்து. ஆமாங்க சாமி. ஆமாங்க.
என்ன பண்ற?
இல்ல மசாலக்காரன் கூப்பிட்டான் அதான். ஆமாங்க.
இல்ல ரொம்ப சட்டி வர்ற மாதிரி கேக்குறான்.
ஐயோ சாமி, பின்னால சவுண்ட் விட்டுங்க, பொன்னால ஒருத்தர் உள்ளார ஊம்புறாரா?
யாரு உம்பரா?
சின்ன தம்பி வாத்தியாரு.
ஏய்
தூங்கலடா.
நீ கம்மு, நீ கம்முனு தூங்கு சாமி, நீ வாயை திறக்காதடாப்பா. கொட்டா புளி கொட்டா புளி வாத்தியார் தூங்குறாரு.
ஏய் நண்பா, அப்படி சின்னதம்பி வாத்தியார் அவர்களுக்கும் நமது கெண்டுக்கல் கல்லடியவன் கலைக்குழுவின் சார்பாகவும் மத்தால அண்ணன் மத்தாலக்காரர் பழனி அண்ணன் சார்பாகவும், அது மட்டுமில்ல நமது நமது ஆசிரியராகப்பட்ட சேகப்பட்டு வழியம் சொல்லக்கூடிய வாத்தியார் ஆசிரியர் அவர்களுக்கும்
ஐயா. ஆமாங்க. சின்ன தம்பி வாத்தியார். ஆமாங்க. கலைக்குழுவின் சார்பாக. ஆமாங்க. பழனியண்ணன் சார்பாகவும். ஆமாங்க. ஆ கண்டிப்பா வெள்ளிய வாத்தியாரு. ஏன் சாமி என்ன தேக்கப்பட்ட நொல்லையனா?
ஒண்ணு போடு வராசுகள்.
இல்லைங்க, இல்ல நல்லவனாலேயே கூத்தாடுனா சரியில்லைன்றாங்க.
ஏய் சரி,
ஏன் செட்டில் ஏன் நொல்லையனால வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
டேய் அவருக்கு பேரு வெள்ளையன் வாத்தியாரா.
ஓ வெள்ளைய நான் காரணம்.
அப்படி அது மட்டும் இல்ல, நமக்கு பின்னாடியாகவே எடுத்துக் கொடுக்கக்கூடிய இன்ன பெருமாள் அவர்கள், குழலுக்கா அண்ணன் அவர்கள், அவர்கள் சார்பாகவும் என் பெட்டிக்கார் சொல்லக்கூடிய என் தம்பியாகப்பட்ட தீர்த்தமலை.
ஆ ஆமாஞ்சாமி. ஆ ஆமாஞ்சாமி, பெருமாளப்பா. ஆமாங்க. ஆமாங்க. சார்பாகவும். ஓ ஆமாங்க. ஆமாங்க. பாவம். ஏன் திருவண்ணாமலையா?
ஏ தீர்த்தமலை, தீர்த்தமலை துறை என்ன மோய் எடுக்கிறா டேய், தீர்த்தமலை
தீர்த்தமலை.
தீர்த்தமலை.
அவர்களுக்கும் நமது என் உறுப்பினராகப்பட்ட பதினேழு பேர்கள் ஒன்று சேர்ந்து இங்கு நடத்த உணர்ந்திருக்கின்றோம்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஒன்று சேர்ந்து. ஆமாங்க.
அவர்கள் சார்பாகவும் எனது சிறந்தாழ்த்தி கரங்கூப்பி உங்கள் பொன்னான பாதத்தை தொட்டு வணங்குகிறேன்.
சார்பாக சிரம் தாழ்த்தி கரங்கூப்பி
நன்றி, வணக்கம்.
ஆ ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
என்ன எங்கள் நாடகத்தை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பார்க்க வேண்டும், அவர்களை அழைக்க வேண்டும் என்றால் நமது செல்வனாகப்பட்ட யூடிபி செல்வன் அவர்கள் அவர்கள் சேனலை எடுத்து பார்த்தால் உலகை எங்க பரவி கொண்டிருக்கும்.
ஆமாங்க. ஆமாஞ்சாமி. ஆ ஆமாங்க. ஆமாங்க. ஆமாஞ்சாமி.
நம் நாடகம் மட்டுமில்ல, எத்தனையோ செட்டுகள் சென்று அவர்களே விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமாங்க. கண்டிப்பா செய்து கொண்டிருக்கிறார்.
அவர்களுக்கு நம் நாடகத்தின் குழுவி சார்பாக நன்றிய மனமார்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாங்க. சார்பாக ஆ ஆகட்டுங்க ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
நன்றி. ஏ நண்பா, அப்படி இருந்து போதிலும் ஆமா, டெல்லியில் கூட என்ன சபை?
ஓய். ஆமாங்க. அது பாராளுமன்ற சபை, அது தேவர் சபை, மானிடர் சபை என்று சொல்லலாம்.
தெய்வலோகத்தில் ஓடினார். இங்கு அமர்ந்திருப்பது இந்த மானிட சபையாகப்பட்டது என்ற இரவே இங்கு எதிர்க்காக கூடியிருக்கிறது.
ஆமாங்க. ஆ ஓ எதற்குன்னு கேட்கிறீங்க? அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாயகி ஆதிபரா சக்தி மாரியம்மாவுக்கு தேர் திருவிழா போட்டி தெருக்கூத்து என்று புள்ளி கதை வைத்துள்ளார்.
சரி, சக்தி ஏன்டா அதை அப்படி பண்ற? ஏய் ஐயா பையில அடிக்கடி நிறைய காரியம் கொடுத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆபத்துக்கு அறிகுறியாக இருக்கிறது.
ஆகட்டுங்க.
கொண்டு போடுவாங்க ராசிக்க.
சரி சார் மகாராஜா, நீங்க எந்த அளவுக்கு என்ன அடிக்கிறீங்களா அந்த அளவுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆபத்து வருதுன்னு சொல்லுங்க உங்க செட்டுக்கு.
ஏண்டா? சரி
இல்ல எந்த அளவுக்கு எனக்கு அடிக்கிறீங்களா இன்னும் ஒரு மூணு நாள்ல உங்க செட்டுக்கு ஆபத்து வருது.
சரி. யாக்கண்ணே
ஆபத்து ஆபத்து ஆபத்து.
எங்க எங்கடா ஊத்து?
நான் நேரா வெள்ளிமலை வந்து நான் போயிட்டே நான் பைக்கில் வரேன்னு சொல்றேன்.
சரி,
வீட்டுக்கு போய் தூங்கலாம் அந்த நைட்டு.
சத்தியமா நேத்து நைட்டு கொல்லிமலையிலே ஆடுவைய ஆட்டம் அது என் தம்பியாகப்பட்டு கோவிந்தராட்சி ஆடுவானா இல்லை மாட்டானா என்று திகைத்துக் கொண்டிருந்தேன்.
ஆமா சாமி, ஆமாங்க ஆமாங்க. பாத்துங்களா அன்னைக்கு பாத்துங்களா?
எப்படி நீ எப்படி சொன்னாய்?
கொஞ்சம் பொறுமையா ஏங்க
ஊத்து ஊத்துன்னு சொன்னல, அதை ஊத்திட்டால்.
ஊத்தி. ஆமாங்க, நீ அடி அடிக்காத அடிக்காதன்னா அடிக்காத பழக்கணும், குடும்பம் கலைஞ்சிடும்.
சரி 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 நண்பா, அப்படி விட்டாலும் இந்த நாடகத்தில் நான் யார், என் பேர் என்ன அப்படி என்பது தெரியுமா?
ஐயா. ஆமாங்க. நாடகத்தில் ஆமாங்க தங்களுடைய பேர் எப்படி? ஆமாங்க, சொன்னால் மட்டும் தெரியும்.
தெரியுமா உனக்கு? சொல்கிறேன்.
ஆ ஆகட்டுமா?
அடே நண்பா, அடியே அர்ஜுனா என்ற பல அடியே அர்ஜுனா என்ற பல அபிமன்ன ராஜனிதோ அபிமன்ன பலனிதோ நானே ஒரு அபிமன்ன ராஜனிதோ.
ஐயா ஐயா.
நண்பா, வீர தீரமடித்த
ஆமாங்க,
வில்லோட்டத்தில் நமக்கு வந்திருந்த வீரவாள் அபிமன்யு
இல்ல ஆட்டத்தில் மிக சிறந்த வீரவாள் அபிமன்னனுக்கே, வீரவாள் அபிமன் பாலனுக்கே, வீரவாள் அபிமன் மூலனுக்கே, வீரவாள் அபிமான பாலனுக்கே, வீரவாள் அபிமான பாலனுக்கே, வீரவாள் அபிமான மூலனுக்கே.
ஆற பார்த்து வரைக்கிறான். ஏய்,
ஒளிக வீரவாள் அபிமன்ன பாலன்.
அப்படி சொல்லணும்.
ஆமாம் சாமி.
அதுல என்ன இன்னொரு தவற வந்தது?
இல்ல அது சொல்லிடமும் ஒரு எழுத்து மிஸ்டேக் ஆயிடுச்சுங்க.
பிழை வரவே கூடாது.
ஆகட்டுங்க.
நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் மட்டும் இருக்க வேண்டும் நண்பா.
கேள்விக்கு ஆகட்டும் சாமி. ஐயா, வீரவாள் அபிமன்யுவாக இருந்து விட்டாலும் ஆமாங்க, உங்களை பெற்றதோர் தாயார் யாரு, தந்தையார் யாரு, தாங்கள் எக்குலத்தையும் சார்ந்தவர்?
அப்படி வீரவாள் அபிமனாக இருந்து விட்டாலும் ஆ தாயார் யாரு, தந்தை யார் யாரு, நான் குடியிருந்த கோயில் எது?
அது எம்ஜிஆர் படம்.
அதையா கேட்ட?
இல்ல படத்தை தான் கேட்டேங்க. குடியிருந்த கோவில்
ஏண்டா முந்தி தவம் வருது, முன்னோர் நாள் சமர்தி, அந்தி பகலவெல்லாம் அருணே சிவனவென்று என்னை ஈன்றெடுத்த தாயார் தந்தை யார் யாரு, நான் என் குலத்துக்கு சேர்ந்தவர்.
முந்தி தவம் இருந்தி முன்னூறு நாள் சுமர்ந்தி அந்தி பகலமெல்லாம் அரணே சிவனை என்று தாயார் யாரு? ஆமாங்க, என் குலத்திற்கு சார்ந்தவங்க.
அப்படி என்பது என் தாய் தந்தை யார் என்பது எடுத்திருக்கின்றேன்.
ஆமாங்க. ஆ அதை சொல்லுங்க. ஆ எடுத்து வரீங்க.
எங்க
எடுத்து சொல்லுங்க.
அடி பத்தி மாதா தாஜ மாதா என்ன பெற்றதொரு தாயாரி ஒரு தந்தையா பேர சொல்வ பேர சொல்வ.
ஆமா சாமி, ஆமா சாமி.
அவரி முந்தினல்வா அடியே முந்தி தவம் புரிந்தார் முன்னோர் என்ன சமந்தார் முன்னோர் என்ன சமந்தார். அடியன் ஒரு பத்து மாதம் என் தாயாரகே ஒரு பத்து மாதம் தாண்டோமா பத்து மாதம் முன்னால் நாள் மூவாயிரம் சுசவ நாடி ஓர் சாண அங்கத்தைக்குள் என்னை சுமர்ந்த தாயார் சுபத்திரியாக வேண்டும்.
ஆமாங்க. மூவாயிரம் தசைகள் நாடி ஒரு சான் அங்கத்துக்குள் ஆமாங்க. தாயாரோ சுபத்திரை ஆக வேண்டும்.
ஆமா, என் தாயார் சுபத்திரி அம்மையாருக்கு
ஆகட்டுங்க. அப்படி தாயார் சுபத்திரையாக இருந்தாலும் உங்க தந்தையார் யாருங்க?
நண்பா தந்தை என்று கேட்கின்றாயே நண்பா.
ஐயா. ஆமாம் சாமி.
ஐயோ என்ன செய்வேன் என்ன செய்வேன்? ஐயோ நான் தாயார ஐயோ நண்பா, என்னை விட்ட தாயாராக சுபத்திரி அம்மையார் இருந்து விட்டாலும் என் தாயாரை கண்டதொன்று தந்தை வெகு பார்க்கவில்லை.
ஆமாங்க. இருந்து விட்டாலும் தாயாரை கண்டதுண்டு பார்க்கவில்லை. ஆகட்டும் சாமி.
தந்தை யார் என்று கேட்டால் என் தாயார் சொல்வார், இப்படித்தான் இருப்பார், அழகு படித்த மன்னன் என்று தான் உரைப்பார்.
ஆ எப்படி? ஆ மன்னன் உரைப்பாங்க.
ஒரு நாள் கூட இந்த கண்ணாலே பார்க்கவில்லையே நண்பா.
டீ வேணும்னா குடிச்சிட்டு ஓடு.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
நண்பா, அப்படி இருந்த போதிலும் இந்த தினத்தில் நான் பாடசாலைக்கு செல்வதும் அரண்மனைக்கு வருவதும் வழக்கம்.
ஆமாங்க. ஆ பாடசாலைக்கு செல்வதும் ஆமாங்க.
இந்த தினத்தில் என்ன செய்ய வேண்டும்?
என்ன?
என் தாயாகப்பட்ட சுபத்திரை அம்மையார் பாதத்தை பணிந்துவிட்டு நான் எங்கே செல்ல வேண்டும்?
ஆமாங்க. ஆ பணிந்து விட்டு எங்கே?
பாடசாலையை முடித்து விட்டு வந்துவிட்டேன்.
ஆமாங்க.
பாதத்தை பணிந்து விட்டு கானக சென்று வேட்டையாட வேண்டும்.
ஆ வேட்டையாட வேண்டும்.
இப்பொழுது என் தாயை சந்திக்கின்றேன்.
ஆ சந்திக்க வேண்டும். ஆ அம்மா தாயே, அம்மா சுபத்திரம்மா.